بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய ஆற்றலையும் பண்புகளையும் நம்முடைய சமுதாயம் சரியாக புரிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் இறைவனுக்கு இணை கற்பிக்கிற மாபாதக செயல்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்பதை கடந்த வாரத்தில் நாம் பார்த்தோம். அதிலே இறைவன் கருணையாளன் என்ற அறிவு இல்லாத காரணத்தினால் அவனுடைய படைப்புகளை எல்லாம் அதைவிட கருணை மிக்கவர்களாக கருதி கொண்டு தர்காக்களில் அவுலியாக்களிடம் போய் கையேந்தி நிற்கின்ற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல இறைவனுக்கு இணை கற்பிக்கிற பாவம் இன்னொரு வகையான புரிதல் கோளாறாலும் ஏற்படுகிறது. இறைவனுடைய ஆற்றலை சரியாக புரிந்து கொள்ளாத இன்னொரு வகையான தீமையும் இணை கற்பித்தலுக்கு காரணமாக அமைந்திருப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு நாடு முழுவதிலுமே ஜோசியம், ஜாதகம் என்ற பெயரில் குறிகாரர்களிடத்தில் போய் அமர்ந்து அவர்கள் சொல்லுகிற செய்திகளை நம்புகிற மக்களை பார்க்க முடிகிறது. அதே போல தர்காக்களில் அடங்கப்பட்டிருக்கிறவர்களிடத்தில் போய் நின்று கொண்டு கையேந்தி பிரார்த்திக்கிற காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான தீமைகளுக்கான காரணம் என்ன என்றால், மறைவான விஷயங்கள் அனைத்தும் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாது, மறைவானதை அறிகின்றவன் இறைவன் மட்டுமே என்ற அறிவு இல்லாத காரணத்தினால்தான் இது போன்ற தீமைகளும் சமூகத்திலே நடைபெறுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறை quran இலே சொல்லுகிறான், வஇந்தஹு மஃபாத்திஹுல் கைப், மறைவானவற்றின் திறவுகோள்கள் அவனிடமே இருக்கின்றன. லா யஅலமுஹா இல்லாஹு, அவனை தவிர வேறு யாரும் அவற்றை அறிந்து கொள்ள முடியாது.
அவன் எப்படிப்பட்டவன் என்றால், யாலமு மாஃபில் பர்ரி வல் பஹர், அவன் கடலில் உள்ளவற்றையும் திடலில் உள்ளவற்றையும் அவன் அறிகிறான். ஒமா தஸ்குத்துமின் வரகத்தின் இல்லா யாலமுஹா, அவனுடைய அறிவு இல்லாமல் பூமியிலே ஒரு இலை கூட உதிர்வது கிடையாது. வலா ஹப்பத்தின் ஃபி துலுமாத்தில் அருளி வலா ரத்பிம் வலா யாபிசின் இல்லா ஃபி கிதாபின் முபீன். பூமியின் இருள்களுக்குள் இருக்கிற ஒரு விதையாக இருந்தாலும், காய்ந்த பொருளாக இருந்தாலும், ஈரமான பொருளாக இருந்தாலும், இல்லா ஃபி கிதாபின் முபீன், தெளிவான பதிவேட்டிலே அது பதிவு செய்யப்படாமல் இல்லை, அல்லாஹுக்கு தெரியாமல் எதுவும் இல்லை என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே திருமறை quran இலே சொல்லுகிறான். இப்போ இந்த விஷயங்களை எல்லாம் அறிந்தவன், மறைவானவற்றை தெரிந்தவன் படைத்த இறைவன் மட்டும்தான் என்பதை நம்முடைய சமுதாயம் சரியாக புரிந்து கொண்டால், இவர் மறைவானதை சொல்லுவார், அவர் நமக்கு நல்லதை சொல்லுவார், நமக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும் என்பதை சொல்லுவார், அல்லது நமக்கு பிள்ளைகள் பிறக்குமா பிறக்காதா என்று சொல்லுவார் என்ற நம்பிக்கை எல்லாம், அது மாதிரியான மனிதர்களிடத்தில் போய் அமர்கிற காரியங்கள் எல்லாம் நம்முடைய சமூகத்திலிருந்து வெளியாகி விடுவதற்கு இந்த அடிப்படை அறிவு காரணமாக இருக்கிறது. அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறைவானவற்றை அறிவித்து கொடுப்பதாக இருந்தால் நம்மால் மனிதர்களிலேயே சிறந்தவர்களாக கருதப்படுகிற இறை தூதர்களுக்கு இறைவன் அறிவித்து கொடுத்திருப்பான். அப்படி இறை தூதர்களுடைய வரலாற்றை படித்து பார்த்தால் எந்த இறை தூதர்களுக்கும் அல்லாஹ் தன்னுடைய அதிகாரத்தில் மறைவானதை அறிந்து கொள்கிற ஆற்றலை அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கவே இல்லை. அல்லாஹ் திருமறை quran இலே தெளிவாக சொல்லுகிறான், லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன். நபிகள் நாயகத்தை பார்த்து சொல்கிறான், நபி அவர்களே, அதிகாரத்தில் உங்களுக்கு எந்த பங்கும் கிடையாது. அதிகாரம் என்றால் இறைவனுக்கே என்று இறைவன் வைத்திருக்கிற பண்புகள், அதிகாரங்கள், காரியங்கள், குண நலன்கள், ஆற்றல்கள் அனைத்துமே அல்லாஹ்விற்குரிய அதிகாரங்கள். அந்த அல்லாஹ்விற்குரிய செய்திகள் அல்லாஹ்விடம் மட்டுமே இருக்குமே தவிர அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் வழங்கப்படாது என்று திட்டவட்டமாக சொல்லுகிறான். நபிமார்களுடைய வரலாறுகளின் வழியாக அதை நமக்கு பல்வேறு கோணங்களில் இறைவன் நினைவுபடுத்துகிறான். மிகச்சிறந்த நபியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹலீலுல்லா, அல்லாஹ்வுடைய தோதர் தோழராக வர்ணிக்கப்பட்டவர்கள், இந்த மார்க்கத்தினுடைய தந்தையாக புகழப்படுகிறவர்கள். இத்தபிஉ மில்லத இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிமுடைய நேரிய மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்று இந்த மார்க்கத்திற்கே இப்ராஹிமுடைய மார்க்கம் என்று இறைவன் பெயர் சூட்டுகிற அளவிற்கு உயர்ந்தபட்ச இடத்தை பெற்றிருக்கிற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறைவான விஷயங்களை அறியாதவர்களாக இருந்தார்கள் என்று அவர்களின் வரலாறிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பொதுவாகவே விருந்தினர்களை உபசரிப்பதிலே மிகச் சிறந்த காரியங்களை செயல்படுத்தி கொண்டிருந்தார்கள்.
ஒரு முறை அவர்களிடத்திலே இரண்டு விருந்தாளிகள் வருகிறார்கள். விருந்தாளிகளை பார்த்தவுடன் அவர்களுக்காக வெளியில போய் ஒரு காளை கன்றை அறுத்து அதை சமைத்து சாப்பிடுவதற்காக கொண்டு வந்து முன்னால் வைக்கிறார்கள். வந்திருந்த விருந்தாளிகள் ரெண்டு பேரும் அது பக்கம் கையை கூட கொண்டு போகல. அல்லாஹ் இந்த வரலாறை சொல்லிக்கொண்டே வருகிறான். ஃபலம்மா ரஆ ஐதியஹும் லா தசிலு இலைஹி நக்கிரஹும் வ அௌஜஸ மின்ஹும் ஹீஃபா. அவர்களுடைய கைகள் அந்த உணவின்பால் செல்லாமல் இருந்ததை கண்டு, இவர்கள் யார் வித்தியாசமானவர்களாக இருக்கிறார்களே, புதிய மனிதர்களாக இருக்கிறார்களே, வ அௌஜஸ மின்ஹும் ஹீஃபா, அவருடைய உள்ளத்திலே அவர் பயத்தை உணர்ந்தார். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், காலூலா தகஃப், நீங்கள் பயப்படாதீர்கள், இன்னா உருசில்னா இலா கௌமி லூத்தின், நாங்கள் லூத்து லூத் நபியினுடைய சமுதாயத்தின் பக்கம் அனுப்பப்பட்ட இறைவனின் தூதர்களாவோம். அல்லாஹ் எங்களை வானவர்கள் அனுப்பியிருக்கிறான், நாங்கள் வானவர்கள் என்ற செய்தியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திரத்துல அவங்க சொன்ன பிறகுதான் அவங்களுக்கு தெரியுது. இந்த விஷயத்தை கூட அறிந்து கொள்ள முடியவில்லை. நபிமார்களை பொறுத்தவரை அவர்கள் வானவர்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்த நிலையில் தான் நபிமார்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அவர்கள் புரிந்து கொள்ள, நம்மால் தெரிந்து கொள்ள முடியாது. மலக்குமார்கள் யார், வானவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியாது. ஆனால் நபிமார்களோடு வானவர்கள் தொடர்பில் இருக்கிற காரணத்தினால் அவர்களை அறிந்து கொள்வதற்குரிய வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வானவர் வருகிறார். இப்ராஹிம் நபியால் யார் என்று தெரிந்து கொள்ள முடியவில்லை. இவரும் நம்மை போன்ற மனிதர் தான் என்று நினைத்து மனிதர்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ற மாதிரி அந்த வானவர்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்தாங்க என்ற வரலாற்றை quran இலே இருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். அதே போல மிகப்பெரிய ஆட்சி அதிகாரங்களும் அரசாட்சியும் வழங்கப்பட்ட நபியாக திருமறை quran வர்ணிக்கின்ற ஒரு இறை தூதர் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டதை போன்று பிரம்மாண்டமான ஆட்சி அதிகாரம் உலகத்தில் வேறு எவருக்குமே வழங்கப்படவில்லை. பொதுவாகவே ஆட்சி அதிகாரம் என்றால் மனிதர்களை ஆதிக்கம் செய்கிற அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை தான் உலகத்திலே எல்லோரும் பெற்றிருப்பார்கள். ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மனிதர்களை ஆதிக்கம் செலுத்துகிற ஆட்சி என்பதை தாண்டி அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட மனித கண்களுக்கு புலப்படாத ஜின்களை ஆட்சி செய்யக்கூடிய ஆற்றலையும் அவர்களுக்கு வழங்கி இருந்தார். அதே போல உலகத்திலே இருக்கிற மிருகங்கள், விலங்குகள், பறவை இனங்கள், பூச்சி இனங்கள் அவற்றை கூட நிர்வகிக்கிற அதிகாரம் செலுத்துகிற ஆற்றலை அல்லாஹ் சுலைமான் நபிக்கு வழங்கி இருந்தான் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை அல்லாஹ் quran இலே சொல்லிக்கொண்டே வருகிறான். சூரத்து நம்ல் என்ற அத்தியாயத்தில் ஒத்த ஃபக்கத தைர, அவர்கள் அவர்களிடம் இருந்த பறவைகளை ஆய்வு செய்து கொண்டு வருகிறார்கள். எல்லா பறவை பறவையும் இருக்குதா, எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டிருக்காங்களா, முறையா பராமரிக்கப்படுகிறதா என்ற விஷயங்களை பார்த்து கொண்டே வருகிறார்கள். அதுல ஹுது ஹுது என்ற பறவையை காணவில்லை. எங்க பறவையை காணோம், அது எங்கேயும் ஓடி ஒளிஞ்சிருச்சா, எனக்கு தெரியாம எங்கேயாவது வெளியே போயிடுச்சா, வரட்டும், லவ் அதிபன்னஹு அதாபன் ஷதீதா, அதை நான் கடுமையான முறையில் நான் தண்டிப்பேன், அவளை அதுபஹன்னஹு அல்லது அறுத்து காலி பண்ணிடுவேன், அவளை ஏத்தி என்னை பி சுல்தானி முபீன், அல்லது அது என்கிட்ட தெளிவான ஒரு காரணத்தை சொல்லணும், இல்லைன்னா அதை நான் அறுத்து காலி பண்ணிடுவேன், கடுமையா தண்டிப்பேன் என்கிற அளவிற்கு ஹுதுஹுது பறவையை காணாமல் தேடுகிறார்கள். அந்த செய்தியை சொல்லுகிறது மறைவான செய்தி. சுலைமான் நபி அறிந்திருக்கவில்லை. அறிந்திருந்தால் பறவையை காணாமல் என் கேள்வி வருது, அது எங்க இருக்குன்னு அவங்களே சொல்லலாம் தானே, ஓ அங்கதானே அனுப்பியிருக்கோம், இங்க தானே இருக்குது என்று அவர்களாக சொல்வதை விட்டுவிட்டு எங்க போச்சுன்னு தெரியலையே, லாரல் ஹுது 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 பறவையை நான் பார்க்க முடியலையே என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள். அதோடு மட்டுமில்லை, கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ஃபமக்கஸ கைர பஈதின் ஃபகால அஹத்து பிமா லம் துஹித்து பிஹி, கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ஹுதுஹுது பறவை வருகிறது. வந்த பறவை சொல்கிறது, நான் உங்களிடத்திலே ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன், நீங்கள் அறியாத செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். நமக்கு அருகிலே சபா என்ற ஒரு நாடு இருக்கிறது. அந்த நாட்டிலே ஒரு அரசி நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றிய விஷயங்களை உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன், நீங்கள் அறியாத செய்தியை உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்று ஹுதுஹுது பறவை சுலைமான் நபி இடத்திலே சொல்லி அந்த மன்னர் அந்த அரசியோடு எப்படி தொடர்பு கொள்வது, அவங்களுக்கு என்னவெல்லாம் செய்வது என்ற விவரங்கள் எல்லாம் பின்னால் வருகிறது. இதுல என்ன தெரிகிறது? பறவைக்கு தெரிந்திருக்கிறது சுலைமான் நபி அவர்களுக்கு இந்த சபா நாட்டு மன்னரை பற்றி, சபா நாட்டு மக்களை பற்றி, அங்கிருக்கிற அரசியை பற்றி எதுவுமே அறியாமல் தான் சுலைமான் நபி இருந்தார்கள் என்பதை அவர்களுக்கு கீழே வேலை செய்து கொண்டிருந்த ஒரு பறவை தெரிந்திருக்கிறது. அந்த நிலையில் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இருந்திருக்கிறார்கள். இப்ப நபிமார்களுடைய வரலாறை எடுத்துக்கொண்டால் கூட அவர்களும் மறைவான செய்திகளை, நாளை என்ன நடக்கும் என்ற விஷயத்தை அல்லது சுவற்றுக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்ற செய்திகளை இந்த ஆறு புலன்களை கொண்டு அறிந்து கொள்வதை தாண்டி வேறொரு விஷயத்தை அறிந்து கொள்கிற ஆற்றல் படைத்தவர்களாக இறை தூதர்கள் கூட இருக்கவில்லை என்பதைத்தான் இந்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு படிப்படியாக எடுத்து காட்டிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதே போல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு மிகச்சிறந்த இறை தூதர். அந்த தூதருடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வருகிறான். அவர்களுக்கு பல காலமாக குழந்தை இல்லாமல் இருந்தது. அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எவ்வளவு காலம் பிரார்த்திக்கிறார்கள்? அவர்களுடைய எலும்பெல்லாம் பலகீனமாகி, தலை முடியெல்லாம் நரைத்து, மனைவியும் மலடியாகி, இனிமேல் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று எண்ணுகிற அளவிற்கு காலம் சென்று கொண்டே இருக்கிறது. கையேந்தி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு அல்லாஹ் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறான். இந்த விஷயம் கூட தங்களுக்கு எப்பொழுது குழந்தை பிறக்கும் அல்லது பிறக்குமா பிறக்காதா என்ற அறிவு கூட இல்லாமல் தான் கடைசி வரை அவர்கள் கையேந்தி கொண்டே இருந்தார்கள் என்பதை அந்த வரலாறு சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு ஜோசியக்காரருக்கு முன்னால் போய் உட்கார்ந்து கொண்டால் உங்களுக்கு இத்தனை புள்ள பிறக்கும், ஆம்பளை புள்ள பிறக்கும், பொம்பளை புள்ள பிறக்கும், இந்த தேதியில கல்யாணம் வைங்க, அப்படி வச்சா அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், நிம்மதியா இருக்கும் என்றெல்லாம் எதிர்காலத்தை கணித்து சொல்வதாக சில பேர் பொய் சொல்லுகிறார்கள். அதை பல பேர் நம்பி பாவ சேற்றிலே மூழ்கி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மிகச்சிறந்த சீலர்கள், நல்ல மனிதர்கள் கூட, இறைவனின் தூதர்கள் கூட மறைவான செய்திகளை அறிந்து கொண்டவர்களாக இருக்கவில்லை என்பதை திருமறை quran சொல்லுகிற வரலாறு நமக்கு பாடமாக படித்து தந்து கொண்டிருக்கிறது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏராளமான செய்திகள். அவர்களும் ஒரு சாதாரண மனிதரை போலத்தான் இருந்தார்கள். மறைவான விஷயங்களை அறிந்து கொள்கிற ஆற்றல் நபிகள் நாயகத்துக்கு வழங்கப்படவில்லை என்பதை அவர்களுடைய வரலாறு தெளிவாக சொல்கிறது. நபிகள் நாயகம் அவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய அளவிற்கு அவர்களுடைய உள்ளத்தை தாக்கிய ஒரு நிகழ்ச்சி அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது சொல்லப்பட்ட அவதூறு நிகழ்ச்சி. பல நாட்களுக்கு அதனுடைய உண்மை நிலவரம் என்ன என்று தெரியாமலே விழித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் தவறு செய்தார்களா இல்லையா என்பது நபி அவர்களுக்கு தெரியவில்லை. தோழர்களை அழைத்து கேட்கிறார்கள், மற்ற மனைவிமார்களை அழைத்து கேட்கிறார்கள், ஆயிஷா எப்படிப்பட்ட பெண் என்று சொல்லி ஊருக்குள்ளே பரப்பப்பட்டிருப்பது ஒரு அவதூறு தான், நம்முடைய மனைவி தவறு செய்தவர் இல்லை, அவர் தவறு தவறுகளில் மூழ்கிவிடவில்லை என்பதனை தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவு கூட நபிகள் நாயகத்துக்கு இல்லாமல் ஐம்பது நாட்களுக்கு மேலாக என்ன நடந்தது என்ன நடந்தது என்று தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். இறுதியிலே அல்லாஹ் அவர்களுக்கு வசனம் இறக்கி வைத்த பிறகுதான் அதனுடைய உண்மை நிலவரத்தை அவர்களால் அறிந்து கொள்ள முடிந்தது என்று வரலாறு சொல்லுகிறது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வெளியூரிலிருந்து ஒரு கூட்டத்தார் வருகிறார்கள். வந்து சொல்லுகிறார்கள், நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், எங்கள் ஊரிலே இருக்கிறவர்களுக்கு இஸ்லாத்தை சொல்லித்தர வேண்டும், எனவே நீங்கள் உங்களில் படித்த மார்க்கம் தெரிந்தவர்களை எங்களோடு அனுப்பி வையுங்கள், நாங்கள் எங்கள் மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு அவர்கள் வந்து கற்றுத்தரட்டும் என்று சொல்லி நபிகள் நாயகத்திடத்திலே இருந்து ஒரு எழுபது நபி தோழர்களை, திருமறை quran ஐ படித்தவர்களை, குர்ராக்கள் காரிகள் என்று பெயர் வாங்கியவர்களை அவர்கள் அழைத்து செல்கிறார்கள். அழைத்து சென்றவர்கள் எதற்கு அழைத்து சென்றார்கள்? நல்ல நோக்கத்திலே அழைத்து செல்லவில்லை, கெட்ட நோக்கத்தோடு அழைத்து சென்று சென் அழைத்து செல்லப்பட்ட அத்தனை பேரையும் கொன்று குவிக்கிறார்கள். பிறகு நபிகள் நாயகத்துக்கு செய்தி கிடைக்கிறது, அழைத்து செல்லப்பட்ட தோழர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று இறைவன் வஹி செய்தி அறிவிக்கிறான். நன்றாக கவனித்து பாருங்கள், இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்தை ஒரு மாத காலமாக பெரிய அழுத்தத்தை கொடுக்கிறது. ஒவ்வொரு நேர தொழுகையிலும் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறார்கள். ஐந்து நேர தொழுகையிலையும் குனூத் ஓதி துஆ செய்கிறார்கள். யா அல்லாஹ், என்னுடைய தோழர்களை அழைத்து சென்று இப்படி படுபாதகமாக கொலை செய்த இந்த கொலைகாரர்களை நீயே பார்த்துக்கொள் என்று ஒரு மாத காலம் ஐந்து நேர தொழுகையிலும் திரும்ப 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 பிரார்த்தனை செய்கிற அளவிற்கு நபிகள் நாயகத்தின் உள்ளத்தை பாதித்த ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்ச்சியை நபிகள் நாயகத்தால் அறிந்து கொள்ள முடிந்ததா? நடப்பதற்கு முன்னால் வெளியூரிலிருந்து வந்திருக்கிறவர்கள் நடிக்கிறார்கள் என்பது தெரிந்ததா? இவர்கள் முஸ்லீம்கள் இல்லை என்று புரிந்ததா? இவர்கள் நம்முடைய தோழர்களை அழைப்பது நன்மைக்கு அல்ல, கொல்வதற்கு தான் என்பது நபிகள் நாயகத்துக்கு தெரிந்ததா?
எதுவுமே தெரிந்திருக்கவில்லை. இப்ப நபிகளாருடைய வாழ்க்கையில இப்படி எண்ணற்ற பல சம்பவங்கள். நபி அவர்கள் மேராஜுக்கு செல்கிறார்கள். ஒவ்வொரு வானத்திலேயும் ஒவ்வொரு இறை தூதரை பார்க்கிறார்கள். ஆதம் நபியை பார்த்தார்கள், மூசா நபியை பார்த்தார்கள், இப்ராஹிம் நபியை பார்த்தார்கள், யூசுப் நபியை பார்த்தார்கள், இத்ரீஸ் நபியை பார்த்தார்கள். இப்படி ஒவ்வொரு இறை தூதரையும் ஒவ்வொரு வானத்திலே பார்க்கிறார்கள். பார்த்தவுடனே கேட்கிறார்கள், நபிகளாயும் கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள், யார் இவர், இவர்கள் யார் என்று அவர்களாக அறிந்து கொள்ள முடியவில்லை. இது மூசா நபி, இது இப்ராஹிம் நபி, இது ஆதம் நபி, ரசூலுல்லாஹ் சொல்ல முடியல. பக்கத்தில் இருக்க ஜிப்ரீல்கிட்ட கேட்கிறாங்க, யார் இவங்க? இவங்க தான் இப்ராஹிம், இவங்க தான் ஆதம் என்று ஒருவர் விளக்கி சொன்ன பிறகுதான் தெரிந்து கொள்ள முடிந்ததை தவிர அவர்களாக அறிந்து கொள்கிற ஆற்றல் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை என்பதை மேராஜ் நிகழ்ச்சி காட்டுகிறது. அவ்வளவு ஏன், நபிகளாருடைய அன்றாட வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் அவர்கள் பல விஷயங்களை தெரியாமல் மக்களிடத்திலே கேட்டு கேட்டு தெரிகிறார்கள். ஒரு முறை தொழுகிறார்கள், தொலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பின்னால் இருக்கிற நபிகளார் ஓதுகிறார்கள், பின்னால் ஒருவர் அவரும் ஓதி கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் சத்தம் போட்டு ஓத, பின்னாடி இருக்கிற அவரும் சத்தம் போட்டு ஓத, சப்பி இஸ்ம ரப்பிக்கல் ஆலா சூரா ஓதிக்கிட்டு இருக்கிறார். தொழுவு முடிஞ்ச உடனே ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் குழம்பிருச்சு. ஒருத்தர் ஓதும்போது இன்னொருத்தர் ஓதிக்கிட்டு இருந்தா ஓதுறது குழம்புமா இல்லையா? நமக்கு குழம்புவதை போல நபிகளாருக்கு குழம்புகிறது. தொழுக முடிச்ச உடனே கேட்கிறாங்க, யாருப்பா அது சப்பி இஸ்ம ரப்பிக்கல் ஆலா சத்தம் போட்டு ஓதுனது யாரு? ஒருத்தர் எந்திரிச்சு நான் தான் ஓதுனேன். ரசூலுல்லாஹ் பாடம் நடத்துறாங்க, அப்பெல்லாம் ஓதாத, இமாம் ஓதும்போது வாய் பத்தி மௌனமா கேட்கணும், சத்தமா ஓதக்கூடாது அப்படின்னு அறிவுரை சொல்றாங்க. இங்க என்ன தெரிகிறது? நபிகளாருக்கு மறைவான ஞானம் இருந்தால், முதுகுக்கு பின்னால் ஓதிக்கொண்டிருக்கிறவர் யார் என்பது தெரிந்திருந்தால் தொழுகை முடித்த பிறகு யார் ஓதியது என்று கேட்க வேண்டுமா? கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களாக ஏன் ஓதுன அப்படின்னு கேட்க, இன்னும் சொல்ல போனால் குரலை வைத்து கூட கண்டுபிடிக்கலாம். அப்ப அப்படிப்பட்ட சிந்தனை கூட நபிகளாருக்கு அந்த நேரத்தில் வரவில்லை, அறியாமல் தான் இருந்திருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற பல நிகழ்ச்சிகள். வீட்டுக்கு வருகிறார்கள். சில நேரங்களில் வீட்டுக்கு வந்தால் வீட்டிலே சாப்பிடுவதற்கு ஏதாவது இருக்கிறதா, வீட்டிலே இருக்கிற பெண்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்வார்கள். ஹல்லிந்தக்கும் செய்யும், ஏதாவது இருக்குதா? இருக்குன்னு சொன்னா வாங்கி சாப்பிடுவாங்க, இல்லைன்னு சொன்னா அன்னைக்கு நோன்பு வச்சுக்கிறேன்னு போயிடுவாங்க. இப்படி நபிகளாருடைய வாழ்க்கையில் பல நாட்கள் நடந்திருக்கிறது. வெளியூரிலிருந்து ஒரு கூட்டத்தார் வருகிறார்கள். யார் இவர்கள்? வந்தவர்களை பார்த்து கேட்கிறார்கள். அப்ப இதுவெல்லாம் சொல்லுகிற செய்தி என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட மறைவான விஷயங்களை அறிந்து கொண்டவர்களாக இருக்கவில்லை. அல்லாஹ் எதை அவர்களுக்கு அறிவித்து கொடுத்தானோ அதை தவிர அறிந்து கொள்கிற ஆற்றல் எதுவும் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை என்ற உண்மையை இது சொல்லவில்லையா? ஆனால் இதையும் சில பேர் மறுக்கிறார்கள். இல்லை இல்லை, ரசூலுல்லாஹ்வுக்கு மறைவானதெல்லாம் தெரியும், பின்னால் நடப்பதெல்லாம் அறியும், அறிந்திருக்கிறார்கள், பல விஷயங்கள் அவர்கள் அப்படித்தான் சொன்னார்கள். மூத்தா போர் நடந்தது, போர் எங்கோ நடந்து கொண்டிருந்தது. மதினாவிலே இருந்த நபிகள் நாயகம் இங்கிருந்து கொண்டு இதோ அவர் கொல்லப்பட்டு விட்டார், அப்துல்லா பின் ரவாஹா கொல்லப்பட்டு விட்டார், இவர் கொல்லப்பட்டு விட்டார் என்று அங்கே நடக்கிற காட்சிகளை இங்கே சொன்னார்களே, மறைவானதை அறிந்திருக்கிறார்கள் என்று பொருள் இல்லையா என்று நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்ச்சிகளை எடுத்துக்காட்டி நபியவர்களுக்கும் மறைவான விஷயம் தெரியும் என்று வாதிடுகிறார்கள். அப்படியானால் இவ்வளவு விஷயங்கள் தெரியாமல் இருந்திருக்கிறேன், அதற்கு பதில் என்ன? அதற்கு யாரும் பதில் சொல்ல தயாராக இல்லை. பிறகு எப்படி தெரிந்தது? அல்லாஹ் அறிவித்து கொடுத்ததனால் தெரிந்தது. அவர்களாக தெரிந்து கொண்டார்களா? அவர்களாக அந்த விஷயத்தை அறிந்து கொள்கிற ஆற்றல் படைத்தவர்களாக இருந்தார்களா? அப்படி இருந்தால் அனைத்தையும் அறிந்திருக்க வேண்டுமே. நூறு செய்திகளில் எண்பது செய்திகளை அறியாமல் இருந்த நபிகள் நாயகம் இருபதே இருபது விஷயங்களை அறிந்திருக்கிறார்கள் என்றால் என்ன பொருள்? என்பதை அறிவித்துக் கொடுக்கவில்லை, இருபதை இறைவன் அறிவித்துக் கொடுத்தான். இங்கே அமர்ந்திருக்கிற நமக்கு நமக்கு வெளியிலே நடப்பது தெரியாது. வெளியிலே இருக்கிற ஒருவர் அந்த செய்தியை வந்து சொன்னால் அது கூட தெரிந்து கொள்ள முடியாதா? வெளியிலே நடப்பதை எனக்கு ஒருவர் சொல்லி நான் அதை உங்களுக்கு சொன்னால் அதற்கு பெயர் மறைவானதை அறிந்து கொண்டேன் என்று பொருளா, அல்லது சாதாரணமாக அனைவரும் அறிந்து கொள்வதை போல நானும் அறிந்திருக்கிறேன் என்று பொருளா? அப்படித்தான் ஒரு சில செய்திகளை நபிகள் நாயகம் அறிந்திருந்தார்கள். இப்படி எல்லா நபிமார்களுடைய வாழ்க்கையை பரிசீலித்து பார்த்தால் யாருக்கும் மறைவான அறிவு இல்லை என்று விளங்குகிறது. அவ்வளவு ஏன், மனிதர்களை விட மேம்பட்ட ஆற்றலும் அறிவும் வழங்கப்பட்ட சில படைப்புகள் இருக்கிறது. அந்த படைப்புகளால் கூட மறைவானதை அறிய முடியாது. மலக்குமார்கள் இருந்தார்கள், அல்லாஹ்விடத்திலே இருக்கிறார்கள், லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் பலகைக்கு அருகிலே இருக்கிறார்கள். அந்த மலக்குமார்களுக்கு மறைவானது தெரியுமா? ஆதம் நபியை படைத்த பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், ஏன் ரத்தம் ஓட்டுகிற மனிதர்களை படைக்கிறாய்? அவ்வளவுதான் மலக்குகளுக்கு தெரிஞ்சிச்சு, மனுஷனை பத்தி வேற எதுவும் தெரியாது. அதுக்கப்புறம் மனுஷனுடைய உயர்வை பார்த்த பிறகு, ஆதம் நபியினுடைய சிறப்புகளை கண்ணால் கண்ட பிறகு, அவருடைய அறிவையும் ஆற்றலையும் நிரூபித்த பிறகு அவர்கள் சொல்லுகிறார்கள், சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, இறைவா நீ தூய்மையானவன், நீ கற்றுத் தந்ததை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது. மலக்குமார்கள் சொல்லுகிறார், ஜின்கள் இருக்கிறார், ஜின்களுக்கு தெரியுமா? ஜின்கள் நம்முடைய கண்களுக்கு புலப்படாத ஒரு படைப்பு, எல்லா இடங்களிலும் பரவி திரிகிற படைப்பு, என் வானம் அளவிற்கு கூட பறந்து செல்லுகிற ஆற்றல் படைத்த படைப்பு, நம்மை விட பிரம்மாண்டமான உடல் பலம் கொடுக்கப்பட்ட படைப்பு. அப்படிப்பட்ட ஜின்களுக்கு மறைவானதை அறிந்து கொள்ள முடியுமா? சுலைமான் நபி ஜின்களை வைத்து வேலை வாங்குகிறார்கள். பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசல் கட்டுமானம் நடக்கிறது. கட்டிக்கொண்டே இருக்கிற பொழுது சுலைமான் நபியினுடைய காலம் முடிந்து மௌத்தாகி விடுகிறார்கள். எப்படி மௌத்தாகிறார்கள்? கையிலே ஒரு கைத்தடி, கைத்தடியிலே சாய்ந்து பிடித்தவாறு நிற்கிறார்கள். அப்படியே உயிர் பிடுங்கப்பட்டு விட்டது. நின்றுகிட்டே நிக்கிறாங்க, சாஞ்ச மாதிரி நிக்கிறாங்க. நிக்கிற நிலையில ஆள் மௌத்தாயிட்டாங்க. வேலை நடந்துகிட்டே இருக்கு. கொஞ்ச நாளைக்கு பிறகு பார்த்தா கைத்தடிய கீழே இருக்கிற கரையான் அரிச்சு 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 கைத்தடி கீழே உழுது.
கைத்தடி விழுந்து ஆளும் சேர்ந்து விழணுமே. அப்பொழுதுதான் சுலைமான் நபி விழுகிறார்கள். அல்லாஹ் quran ல சொல்கிறான், ஃபலம்மா கதைனா அலையில் மௌத்த மா தல்லஹும் அலா மௌத்திஹி இல்லா தாப்பத்துல் அருள். நாம சுலைமான மௌத்தாக்கிட்டோம், அந்த மௌத்தை ஜின்களுக்கு அறிவித்து கொடுத்தது தெரியுமா? இந்த கரையான்கள் கைத்தடியை கரைத்து தின்று அதை அறிவித்து கொடுத்தன. இதை பார்த்த பிறகு அவங்க சொல்றாங்க, ஃபலம்மா கர்ரத்த பையனத்தில் ஜின்னு அல்லவ் கானு யாலமூனல் கைப மா லபிசு ஃபில் அதாபில் முஹீன். நமக்கு மறைவான விஷயம் தெரிந்திருந்தால் இப்படி இவ்வளவு நாள் சிரமப்பட்டு வேலை பார்த்திருக்கவே மாட்டோமே, அப்பவே விட்டுட்டு ஓடி இருக்கலாமே. சுலைமான் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி இவ்வளவு நாள் வேலை பார்த்தோம், இவர் மோத்தா போன செய்தி முதல்ல தெரிஞ்சிருந்துச்சுன்னா நாம வேலை செய்யாம எஸ்கேப் ஆயிருக்கலாமே என்று ஜின்கள் பேசிக் கொண்டன. அப்ப பல இடங்களுக்கு பரவி செல்லுகிற ஆற்றல் படைத்த ஜின்களாக இருந்தால் கூட அவைகளுக்கும் மறைவானது தெரியவில்லை. இறைவன் அவன் மட்டுமே மறைவானதை அறிகிற ஆற்றலை தனக்குள்ளே வைத்திருக்கிறான், வேறு யாருக்கும் அதை பகிர்ந்தளிக்கவில்லை. இந்த அறிதல், இந்த புரிதல் நம்முடைய உள்ளத்திலே ஆழப்படும் என்று சொன்னால் ஜோசியத்தின் பெயரால், ஜாதகத்தின் பெயரால், அல்லது அடக்கப்பட்டிருக்கிற அவுலியாக்களிடத்திலே போய் கையேந்தி கொண்டிருக்கிற காரியங்களின் பெயரால் இறைவனுக்கு இணை கற்பிக்கிற பாவங்களை செய்ய மாட்டோம். அவுலியா என்ற பெயரால் ஒருவரை அடக்கி வைத்துவிட்டு மகானே என்று கையேந்துகிறார்கள். அவர் உள்ளே இருக்கிறார், நாம் வெளியிலே இருக்கிறோம். ஒரு பேச்சுக்கு அவர் உயிரோடு இருக்கிறார் என்று வைத்துக் கொண்டால் கூட, அவர் இல்லை, ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொண்டால் கூட உள்ளே இருக்கிறவர் நான் வெளியிலே மறைந்திருக்கிறேனே, என்னை பற்றி அவர் எப்படி அறிய முடியும்? மறைந்த சுவற்றுக்கு பின்னால் இருப்பதை உயிரோடு இருக்கிறவர் அறிய முடியாது. அதே போல மண்ணுக்குள்ளே இருக்கிற மனிதர் நம்முடைய பேச்சுக்களை, நம்முடைய நடவடிக்கை அறிந்து கொள்ள முடியாதே என்ற அறிவு இவர்களுக்கு இருந்திருந்தால், சிந்தனை இருந்திருந்தால் தர்காக்களில் போய் நம்முடைய சமுதாயம் முட்டிக் கொண்டிருக்குமா? எனவே இறைவன் மட்டுமே அனைத்தையும் அறிந்தவன் என்பதை சரியாக புரியும் பொழுது இறைவனுக்கு இணை கற்பிக்கிற பாவங்களில் இருந்து நம்மை நாம் சீர்திருத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. கடந்த சில நாட்களாக அல்லாஹ்வின் அருள் மழை தமிழகத்தினுடைய பல பகுதிகளில் பரவலாக கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக மழை என்பது இறைவனின் அருள், ரஹ்மத் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதனால் தீமைகள் விளையப் போவதும் கிடையாது. மனிதர்கள் தங்களுடைய கரங்களால் செய்து கொண்ட தீமைகளால் இறைவனின் அருளை கூட தனக்கான தீமையாக பல நேரங்களில் மாற்றிக்கொள்கிறார்கள். அப்படித்தான் நாம் வெள்ளக்காடாக நம்முடைய பூமி மாறி பல நேரங்களில் தண்ணீரால் மக்கள் மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருக்கிற காட்சிகள் எல்லாம் மனிதனுடைய கரங்கள் செய்த தீய வினைதான். திருமறை quran சொல்லுகிறது, லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கசபத் ஐதின் நாஸ். கடலிலும் திடலிலும் குழப்பம் மிகைத்து விட்டது மனிதன் தனது கரங்களால் செய்த காரியங்களால். ஆங்காங்கே முன்னோர்கள் வெட்டி வைத்த குளங்களையும் ஆறுகளையும் கட்டடங்களாக கட்டி வைத்து தண்ணீர் தேங்குவதற்குரிய வாசலையெல்லாம் அடைத்து வைத்தோம். அந்த இடத்திலே வீடுகளை கட்டினோம், வீடுகளுக்குள்ளே தண்ணீர் புகுந்து கொண்டது. தண்ணீர் இருக்க வேண்டிய தண்ணீர் தண்ணீர் இருக்க வேண்டிய இடத்துல தண்ணீர் இருந்தால் பிரச்சனை இல்லை. தண்ணீர் இருக்க வேண்டிய இடத்துல நாம் போய் இருந்துக்கிட்டு என்ன சுத்தி தண்ணி இருக்குன்னா தண்ணி இருக்கத்தான் செய்யும்.
காட்டுக்குள்ள மிருகம் இருக்கணும், வீட்டுக்குள்ள மனுஷன் இருக்கணும். காட்டுக்குள்ள நாம் போய் உட்காந்துட்டு சிங்கம் என்ன கடிச்சிருச்சுன்னா கடிக்கத்தான் செய்யும். அந்த மாதிரியான நிலை இன்றைக்கு ஏற்பட்டு விட்டது. அது தமிழகம் முழுவதிலும், பெருநகரங்கள் என்றில்லை, கிராமங்கள் வரைக்கும் எல்லா இடங்களிலும் இந்த பஞ்சாயத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அது ஒரு புறத்தில் இருந்தாலும் இப்பொழுது பெய்து கொண்டிருக்கிற கனமழையினால் பரவலாக அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சென்னையிலே கூட பல இடங்கள் மிதந்து கொண்டிருக்கிறது. பிளாட்பாரத்திலே தங்கி இருந்தவர்கள் தங்குவதற்கு இடமில்லாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள். இரவு தூக்கமில்லை, பகலிலே ஒதுங்குவதற்கு இடமில்லை, சமையல் செய்ய வாய்ப்பில்லை. அப்படி தங்களுடைய பொருட்கள் அனைத்தையும் இழந்து தவிக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். கடலூர் மாவட்டம் எல்லாம் கடுமையான சேதத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி நேரத்திலே பாதிப்புகளை அனுபவிக்கிற மக்கள் சில நேரங்களில் தங்களையும் அறியாமல் ஏன்னா இந்த மழை வந்து கொட்டுதோ என்றெல்லாம் பேசிவிடக் கூடும். ஆனால் அப்படி பேசுவதற்கு ஒரு முஸ்லிமுக்கு அனுமதி கிடையாது. முஸ்லிமாக இருக்கிறவர் இது இறைவனின் அருள் என்று தெரிந்திருக்கிறோம். அல்லாஹ்வின் அருளை மறுத்துவிடக் கூடாது, என்றைக்குமே மறுத்துவிடக் கூடாது. எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வின் அருள் அருளாகத்தான் கொட்டுகிறது. நம்முடைய செயல்பாடு தான் அதை தீமையாக மாற்றி இருக்கிறது என்று சொல்லும் பொழுது இறைவனின் அருளை நிந்திக்கிறவர்களாக நாம் மாறிவிடக் கூடாது. பிறகு இது போன்ற பாதிப்புகள் வந்தால் என்ன செய்வது? நல்ல கொட்டட்டும், நல்ல கொட்டட்டும், இன்னும் கொட்டு இன்னும் கொட்டு நான் கேட்டுக்கிட்டு இருக்க முடியும்? அதுவும் முடியாது. அப்படிப்பட்ட நேரத்தில் என்ன செய்யலாம்? அதற்கும் நபிகள் நாயகம் வழிகாட்டுகிறார்கள். பல நேரங்களில் மழை இல்லாத நேரங்களில் மழைக்காக துவாவை கற்றுத் தந்தார்கள். மழைக்கா மழையை வேண்டி தொழுமாறு நமக்கு சொல்லி தந்தார்கள். அப்படி செய்த நபிகள் நாயகம் அதிகப்படியான மழை வந்த பொழுது அதிலிருந்து பாதுகாப்பை பெறுவதற்கு வழி சொல்லி தந்தார்கள். அல்லாஹ் ஒரு தடவை நபிகள் நாயகம் ஜும்மா உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, மழையே இல்லை, வறட்சியில இருக்குது, அல்லாஹ்விடத்துல துவா செய்யக்கூடாதான்னு கேட்கிறார். ரசூலுல்லாஹ் ஜும்மாவிலே துவா செய்யறாங்க. தொழுது முடிச்சுட்டு போகல, கொட்டோ கொட்டுன்னு கொட்ட ஆரம்பிக்குது மழை. அடுத்த வார ஜும்மாவுக்கு ரசூலுல்லாஹ் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒருத்தர் எந்திக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, ஆடு மாடெல்லாம் அடிச்சுட்டு போகுது மழையில, தண்ணீர் வந்து பயங்கரமா வெள்ள காடாகி போச்சு, ரொம்ப பாதிப்பா இருக்குது அப்படிங்கிறார். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா. மழையை வேண்டான்னு சொல்லிடாம யா அல்லாஹ் தண்ணியை அக்கம் பக்கத்தில் இருக்க மக்களுக்கு கொண்டு போய் சேர். அது உலகத்துக்கு தண்ணி தேவை, மழை தேவை, வேண்டான்னு சொல்லாம எங்களுக்கு இப்ப தேவையில்லை, ஆனா தேவையுடைய மக்கள் நிறைய இருக்கிறாங்க, எனவே இங்கு இருக்கிற தண்ணீரை மற்ற இடங்களுக்கு கொண்டு போய் இதை பயனுள்ளதாக மாற்று என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். இந்த நேரம் நாம் அப்படித்தான் இத்தனை நாளும் தண்ணீர் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தோம். இப்பொழுது தண்ணீருடைய தேவை நமக்கு பூர்த்தியாகிற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் பாதிப்புகளை காண்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால் பக்கத்திலே தேவைப்படுகிற மக்களுக்கு அதை மாற்றிவிடு என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து இந்த கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெறுவோமாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக.
الله أكبر الله أكبر.